என்னத்த கஞ்சி சாப்பிட சொன்னா ஊசி வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க?
இது என்ன ஊசி? டக்குன்னு ஜுரம் நின்றுச்சு. 2-3 நாளாக வெள்ளிக்கிழமையிலேருந்து ஒரே ஜுரங்க. படுத்துட்டேன், முடியலை. இது என்ன ஊசி டக்குன்னு நின்று போயிட்டேன்னு பார்க்குறேன். இதை பற்றி நமக்கு என்ன தெரியும்? மணிக்கு தான் தெரியும்.
தூக்கி போட்டுறணும்.
நேற்று மத்தியானம் வந்து ஒரு ஊசி போட்டு விட்டாப்புல, அப்புறம் நைட்டு வந்து 2 ஊசி போட்டு விட்டாப்புல. டக்குன்னு சரியாக போயிட்டுங்க. 3 நாளையில் இப்போ இன்றைக்கி தான் எந்திரிச்சிருக்கேன். இன்னைக்கு எந்திரிச்சு இப்போ 2 நாளைக்கு கஞ்சி தான் குடிக்க சொன்னாப்புல. அதனால கஞ்சி தான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன். காலையிலே கஞ்சி வச்சு. எங்கள் வீட்டு குட்டி பையனுக்கு வேறு 4 நாளாக 5 நாளாக அட்மிஷனில் இருக்காப்புலங்க. இதில் என்ன ஆஸ்பத்திரியில், அவர் லேடியில்.
அவர் லேடி.
அது வேறு எனக்கு மனசு கஷ்டம். ஒரு நாள் விட்டு கூட இருக்க மாட்டாங்க, என்னால் முடியாது. அப்படியும் ஒரு நாள் போய் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்துட்டு தான் வந்தேன். ஆச்சு, இன்னைக்கு வந்துடுவேன். இன்னைக்கு வந்தோடனே மத்தியானம் காமிக்கிறேன் எல்லாத்தையும். அப்புறம் வந்து இப்போ தங்கச்சி வீட்டில் வேலை பார்க்குறவங்க தான் தங்கச்சி ஒரு நாள் வர சொல்லிருந்துச்சி. அவங்கள வச்சு ஒரு மூட்டை பயிர் அதை வாங்கி இப்போ வறுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வறுத்து உடச்சி இதை இன்னைக்கு சுத்தமாக புடச்சி கிடச்சி எடுக்கணும். இது நீங்கள் வறுத்த பயிராக வேணாலும் வாங்கிக்கலாம், மாவாக வேணாலும் வாங்கிக்கலாம். மாவு வந்து கெட்டி உருண்டை மாவு, சீப்பு முறுக்குக்கு, அப்புறம் கெட்டி உருண்டைக்கு, அப்புறம் முறுக்குக்கு, இதுக்கெல்லாம் யூஸ் ஆகுறது தான் இது. முன்னாடியே ஒரு மூட்டை உடச்சாச்சு, இப்போ இன்னைக்கு ஒரு மூட்டை வறுத்து. மற்றபடி நம்மள்கிட்ட பலகார மாவு எல்லா மாவும் இருக்குது. அப்புறம் அந்த பச்சை பயிறு, அப்புறம் முறுக்கு, அதிரசம், மசாலா ஐட்டம், வத்தல் வடகம் எது வேணுமோ மேலே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. பாய்.